இந்த மனிதனுக்கு ஒரு அதிசய சக்தி இருக்கு. அவன் எதை தொட்டாலும் அவன் உடம்பு அந்த பொருளாக மாறிடும். ஒரு நாள் பெரிய படைத்தளபதிகள் அவனை சுற்றி வந்தாங்க. அவன் பக்கத்தில் இருந்த இரும்பு சங்கிலியை கையில் பிடிச்சான். அப்போ அவன் கை மெல்ல மெல்ல தங்கம் மாதிரி மாற ஆரம்பிச்சது. ஆனால் அவன் அடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு சுட்டு வீரன் தூரத்தில் இருந்து சுட்டு அவன் கீழே போடுறான். விழுந்து மயங்குறான். விழுத்துக்கிட்ட போக அவன் ஏற்கனவே குண்டெட்டாத கண்ணாடிக்குள்ளே பூட்டப்பட்டிருந்தான். அந்த கண்ணாடியை உடைச்சி வெளியே வர ஆல்மோஸ்ட் முடியாது. காவலர்கள் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. திரும்பி பார்த்தப்போ அந்த மனிதனை காணாமல் போயிட்டான். ஆனால் உண்மையிலேயே அவன் மறையலை. அவன் உடம்பையே கண்ணாடி மாதிரி மாற்றிக்கிட்டு சோறோட கலந்துக்கிட்டான். அந்த நேரத்தில் ஒரு பெண் ஒரு பெட்டியை திறந்து அதுக்குள்ளே இருந்த கல் பலகை எடுத்துக்கிட்டான். அந்த மனிதன் அவளோட சண்டை போட ஆரம்பித்தான். ஆனால் அந்த பலகையை தொட்டதும் அந்த பெண்ணோட கை முழுக்க அழுகி போச்சு. அவன் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தப்பிச்சான். அந்த பெண்ணோட குழு அவளை ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போனான். ஆனால் அவளோட கைக்கு உயிரே இல்லை. இப்போ வெட்டலைன்னா நான் இறந்துடுவேன்னு அவள் உணர்ந்தான். அப்போ அவளோட கை வெட்டப்பட்டு கழிக்கப்பட்டது. இதுக்குள்ளே அந்த மனிதன் ரோட்டுக்குள்ளே தோன்றினான். அவன் தரையை தொட்டது உடம்பு முழுக்க கல் மாதிரி மாறிடுச்சு. அவனால் கார் புரண்டு விழுந்தது. அவன் மெதுவாக காருக்கு நெருங்கினான். அங்கே கைவிட்டு கிடந்த அந்த பலகையை அவன் எடுத்தான். அதுக்காக டயரை தொட்டு கை ரப்பர் மாதிரி மாறிடுச்சு. ஆனால் அப்படியும் அவனோட கை அழுக ஆரம்பிச்சது. ஒரு வெயிட்ரஸ் அவனை தவறுதலாக மோதினான். உடனே அவன் முழு உடம்பும் அழுகி போச்சு. அந்த நேரத்தில் ஒரு ஏஜென்ட் அவனை குறி வைத்து புல்லட் அடித்தான். ஆனால் அவன் கையில் இருந்த மோதிரத்தை தொட்டதும் அவன் உடம்பும் உலோகமாக மாறிடுச்சு. புல்லட் அவனுக்கு எட்டவே இல்லை. கோபத்தில் அவன் அந்த ஏஜென்ட் மேலே பாய்ந்தான். அந்த சமயத்தில் யாரோ அவனோட பின்புறம் ஒரு பல்ஸ் கருவை குத்தினாங்க. உடனே அவனோட சக்தி முடங்கிடுச்சு. அவன் உடம்பு முழுக்க பழுதுபட்டு எந்த பொருளாகவும் மாற முடியாமலே நின்று போயிட்டான்.